மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் மணி ரொட்டேஷன் எப்படி இருக்குது? பரவாயில்ல. உங்களுடைய இரண்டாம் இடத்துல ராகு, குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்குறது. நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்க உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருக்கும். ஆனால் இவ்வளவு இருந்தாலும் உங்களுடைய 12ஆம் இடத்தை அதே குருவும் சனியும் பார்க்கறதுனால ஏதாவது நீங்கள் முதலீடு பண்ணணும், இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள். ஒன்று, நம்முடைய தாய் தந்தையர்கள், வீட்டில் வயதானவர்கள் அல்லது நம்முடைய குழந்தைகளுக்காக இந்த வாரம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு பெரிய லெவலில் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் கைகூடுமான்னா, முயற்சி ஸ்தானத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார். முயற்சிக்குரிய குருகம் ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம் வெற்றி. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணுமோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. லைஃப்பில் எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாக செய்யணும் டிசைட் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விஷயங்கள் அத்தனையும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த கோல் அச்சீவ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்பு சக்ஸஸ் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த வாரத்தில் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிற சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை சனி பார்க்குறாரு. ஒரு பக்கம் காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு, இன்னொரு பக்கம் காதலால் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் ரெண்டுமே கலந்துருக்கு. இந்த வாரத்தில் பெருசாக நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். விட்டதை பிடிக்கும்னு நினைக்காதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்கள் கலைத்துறையில் இருந்தாலும் பெருசாக புகழ் அந்தஸ்திற்குரிய வருமானங்கள் இல்லை. எல்லா விஷயத்துலையும் பொறுமை. இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. வேலையில் ஜாப் இல்லைங்கிற சுச்சுவேஷன் இல்லை. ஏன்னா குரு ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலை இருக்குது. வேலையில் யாரெல்லாம் மாற்றங்களை எதிர்பார்க்குறீங்க, ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க அல்லது பெஞ்சு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான மாற்றங்கள் இந்த வாரம் உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறேங்கிறவங்க முயற்சி பண்ணி பாருங்கள் இந்த வாரம். இது அத்தனையுமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த வாரத்தில் ஏதாவது நீங்கள் லோன் வாங்க வேண்டிய காலங்கள் உண்டு. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலைங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையும் குறிப்பாக முருகப்பெருமானையும் நல்லா ஒரு சேர வழிபாடு பண்ணிட்டு வாங்க.